நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. இருநூற்று ஐம்பத்தி ஐந்து அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராபின்சன், நன்றாக இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. தை பிறந்துருச்சு, யாருக்கு வழி பிறக்க போகுது என்ற ஒரு கேள்வி பிரதானமாக இருக்குது.
ம்
ஒரு பக்கம் கூட்டணி பலத்தோடு திமுக, இன்னொரு பக்கம் மத்திய அரசோடு கூட்டணியில் அதிமுக, இன்னொரு பக்கம் விஜய் ரசிகர் பலத்தோடு இருக்காரு, சீமான் தனிச்சு நிற்கிறார். யாருக்கு வழி பிறக்க போகிறது என்ற கேள்வி பிரதானமாக இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
அது மக்கள் தான் முடிவு செய்யணும். தை பிறந்தால் வழி பிறக்கும்னா யாருக்கு வழி பிறக்கும்னு மக்கள் வந்து சித்திரை மாதத்தில் முடிவு சொல்லுவாங்க.
ஓகே.
சித்திரை மாதத்தில் தான் நமக்கு தேர்தல். ஸோ தை பிறந்தால் வழி பிறக்குன்றது பொதுவான ஒரு சொல்லாடல். அது வந்து யாருக்குன்றது தான் முக்கியமான கேள்வி.
ம்
எல்லோரும் அவங்கவுங்களுக்கு வழி பிறக்கும்னு நினச்சிக்க வேண்டியதுதான். இவங்க நாலு பேருக்கு வழி பிறக்கிறது முக்கியம் இல்லை, மக்களுக்கு வழி பிறக்குமான்றது தான் முக்கியம். இப்போ எவன் ஆட்சிக்கு வந்தாலும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் முதல் பட்ஜெட்டில் தாறுமாறாக எல்லாத்தையும் ஏற்ற போகிறானுங்க.
ஓகே.
இலவசங்களை அள்ளி விட்டு கஜானா சூறையாடிக்கிட்டு இருக்காங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் யாருக்குன்னு கேட்கணும். தை பிறந்தால் இந்த நாலு பேருக்கும் வழி பிறக்குதோ இல்லையோ, மக்களுக்கு வழி பிறக்குமானா அதுக்கு பதில் ரொம்ப கடினமானது.
ம்
ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறலன்ற நிலைமை தான் இப்போ நிலவிட்டு இருக்குது. எங்கே பார்த்தாலும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போராட்டம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது.
ம்
அது நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதுக்கெல்லாம் புதுசாக வரக்கூடிய ஆட்சி தீர்வு காணப்போதா? ஏன்னா இன்றைய ஆட்சியாளர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள் என்பதன் வெளிப்பாடு தான் இந்த ஆர்ப்பாட்டங்கள்.
ஓகே.
சரி, புதுசாக ஆட்சி கொடுக்க போகிறோம். இப்போ ஏடிஎம்கேக்கு தான் வாய்ப்பு அதிகம். விஜயை விட ஆட்சி மாற்றம்னா அது அதிமுக தான் ஆட்சி பிடிப்பதற்கு வாய்ப்பு அதிகம். அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு தான் விஜய், அதுக்கு அடுத்த கடைசியில் தான் சீமான் நிற்கிறாங்க. இப்போ எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஆட்சிக்கு வர வாய்ப்புள்ள ஆண்ட அதிமுக இந்த போராட்டங்களை பற்றி எந்த வார்த்தையுமே சொல்லலை.
ம்
கடந்த காலங்களில் அதிமுக ஆட்சியோட இறுதி காலத்தில் யார் போராடினாலும் ஓடோடி போய் அழையா விருந்தாளியாக போய் உங்கள் கோ உங்கள் கோரிக்கை நாங்கள் வந்தோன்னே நிறைவேற்றுறோன்னு வாக்குறுதிகளை அள்ளி வீசிய திமுக அதில் பலவற்றை நிறைவேற்ற முடியாமல், மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் அவர்களுக்கு துரோகம் செய்துவிட்டு இன்று நின்று கொண்டிருக்கிறது. முத மக்களை முதுகில் குத்தியதுன்னு கூட நம்ம சொல்லலாம் திமுக பற்றி சொல்கிறதுனா. இதுக்கு கொடுக்கக்கூடாத வாக்குறுதிகள், நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை கொடுத்து தான் இன்றைக்கி இவ்வளோ சிக்கல் வந்திருக்குது.
ம்
அதிமுக கிட்ட குறைஞ்சபட்சம் ஒரு அரசியல் நேர்மை, ஆனால் அது அரசியலுக்கு பொருந்தாது. அதான் பிரச்சனை. அவங்க வாக்குறுதியை கொடுக்க மாட்டேன்றாங்க, இந்த போராட்டங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டேன்றாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா கடந்த ஒரு மாத காலமாக தமிழகம் போராட்ட களமாக மாறி இருக்கு.
ஓகே.
கிட்டத்தட்ட எந்த போராட்டத்துக்குமே ஆதரவு தெரிவித்த அதிமுக பேசவில்லை, அறிக்கை விடவில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வோம் அதை செய்வோம்னு சொல்லவே இல்லை.
ம்.
இது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். அப்போ இந்த போராட்டக்காரர்கள் எதிர்பார்ப்பது என்ன? திமுக பிடிக்கலன்னு கோபத்தில் குத்திடுறீங்க அதிமுகவுக்கு. அவங்க தான் நாங்கள் போலி வாக்குறுதி கூட கொடுக்க மறுக்கிறாங்க. அப்போ என்ன தான் இதற்கு தீர்வு? அப்போ ஆட்சி மாறினாலும் காட்சி மாறப்போகிறதில்ல. இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மலாம் இன்றைக்கி தேர்தலில் யார் ஜெயிப்பா யார் தோப்பா? இப்போ நீங்கள் கேள்வியை முதல்ல ரெண்டு நிமிஷம் மேலே என்ன கேட்டீங்க? தை பிறந்தா வழி பிறக்கும், இங்கே கூட்டணிகள் என்ன ஆகும்? எல்லாரோட மனசுலையும் அதுதான் இருந்துகிட்ருக்கு. ஆனால் கூட்டணிகள் மாறி எந்த கூட்டணி எப்படி போய் எந்த காம்பினேஷன் பர்முட்டேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, எந்த அணிச்சேர்க்கைகள் எப்படி அமைந்தாலும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த நிலைமை மாறப்போகிறது இல்லைன்னும் போது எதுக்காக இந்த ஆட்சி மாறணும்? எதுக்காக இன்னொரு கூட்டணிக்கு நான் ஓட்டு போடணும்? எதுவும் மாறப்போகிறதில்ல. ஆட்சிகள் மா நான் ஓட்டே எதுக்கு போடணும்? எதுக்கு நான் ஓட்டு போடணும் முதல்ல? ஏன்னா இவர்களுக்குள்ளே எந்த வித்தியாசமும் இல்லை. ஆண்ட கட்சிக்கும் ஆள்கின்ற கட்சிக்கும் ஆளை துடிக்கின்ற கட்சிக்கும் புதுசாக வந்தவருக்கும் எந்த வித்தியாசமுமே இல்லை. எழுத்தறிவித்தவன் இறைவனாவான்னு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு, கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு பக்கம் விழா எடுத்து தனக்குத்தானே பாராட்டு மழைகளை சூட்டிக்கொண்டு, பாராட்டு மொழிகளை தனக்குத்தானே சூட்டிக்கொண்டு, தனக்குத்தானே தன தானே உருவாக்கிய பாராட்டு மழையில் நடந்து கொண்டு நனைந்து கொண்டு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள். ஒரு வாத்தியார் விஷம் சாப்பிட்டு சாவுறார். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான்னா அந்த இறைவன் வந்து தற்கொலை செய்து கொள்கிறான். இது எவ்வளவு தூரம் இந்த ஆட்சியாளர்களுக்கு அவலம், எவ்வளோ ஒரு வெட்கக்கேடான விஷயம். பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தை பன்னெண்டாயிரத்து ஐநூறுரூபாலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா உயர்த்தினதை பெரிய சாதனையாக பீற்றிக் கொள்கிறார்கள். என்ன மாதிரியான ஒரு வெட்கங்கட்ட காரியம். பதினைந்தாயிரம் ரூபாய் சம்பளம் என்பது பகுதி நேர ஆசிரியருக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா. இன்றைக்கி ஒரு கொத்தனார் சம்பளம் ஆயிரம் ரூபாய் தெரியுமா உங்களுக்கு? ஞாயிற்றுக்கிழமை லீவு போச்சுன்னா திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் வச்சாருன்னா ஒரு கொத்தனார் சம்பளம் ஆயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய், மாதத்துக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபாய். ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் படித்து ஸ்கூலுக்கே போகாத தற்குறிகளாக வாழ்ந்து உடல் உழைப்பை நோக்கி வரக்கூடிய ஒரு கொத்தனாருக்கு இன்றைக்கி ஆயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பளம். ஆனால் ஒரு எழுத்தறிவித்தவன் இறைவனாவான்னு சொல்லக்கூடிய அறிவை கண் திறக்கக்கூடிய ஆசிரியனுக்கு ஐநூறுரூபா தான் சம்பளம்னா இது இந்த வெட்கக்கேட்டை எங்கே போய் சொல்வது? அப்புறம் கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு எதை வைத்து இவர்கள் தங்களது தாங்களே பட்டங்களை சூட்டிக் கொள்கிறார்கள்? திருமண பக்கம்லாம் போராட்டம், என்ன செய்ய போகிறார்கள் ஆட்சியாளர்கள், அல்லது ஆட்சிக்கு வரப்போகிறவங்க என்ன செய்ய போகிறாங்க? இது சமூகம் கேட்க வேண்டிய கேள்வி. தை பிறந்தா வழி பிறக்கணும், உங்களுக்கு வழி பிறக்கலாங்க, எங்களுக்கு எப்போ வழி பிறக்கணும் தானே கேட்கணும் மக்களே. எது மாறப்போகிறது நாம் வாக்களித்து, எதற்காக இந்த தேர்தலே நாம் வாக்களிக்க வேண்டும், ஏன் வாக்களிக்க வேண்டும்? I think இந்த கேள்வி சிவில் சமூகத்தில் எழ வேண்டும். நாம் ஏன் வாக்களிக்க வேண்டும்?
எது மாறப்போகுது? ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறப்போகிறதில்ல. அதுக்கு சரியான உதாரணம், போராடக்கூடிய இத்தனை களங்கள்லையும் ஒருத்தருக்கு ஆதரவாக கூட அதிமுக வந்து நிற்கலை. ஸ்பாட்டுக்கு வராதது மட்டும் இல்லை, வாய்மொழியாக அவர்கள் எந்த விதமான ஆதரவையும் தெரிவிக்கவில்லை. அப்போ அவங்க வந்தாங்கன்னா எதுவும் செய்ய மாட்டாங்கன்னு அர்த்தம்.
ஆமாம்.
அது தெளிவாக சொல்கிறாங்க. குறைஞ்சபட்சம் அந்த நேரமாக அதிமுக கிட்ட இருக்குது. இதே திமுக வந்து அதிமுகவோட இறுதி காலங்களில் எல்லாருக்கும் ஆதரவு தெரிவித்தாங்க போய், அதிமுக நான் தெரிவிக்க மாட்டேன்னுது. அப்போ எதுவுமே மாறப்போகிறது இல்லை. ஒன்று திமுக ஆட்சிக்கு வந்தாலும் மாறப்போகிறதில்ல, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அதிமுக மாறப்போகிறது இல்லைன்னும் போது எதற்காக வாக்களிக்க வேண்டும்? I think இந்த கேள்வி வந்து சமூகத்தில் எழணும். நான் அப்படி தான் பார்க்குறேன். தை பிறந்தா வழி பிறக்கும், வழி பிறக்கும்ன்றீங்க. யாருக்கு வழி பிறக்கும்? மக்களுக்கு வழி பிறக்குமா பிறக்காதா? இந்த கட்சிகளுக்கு வழி பிறக்குது, பிறக்காமல் போகுது, எக்கடை கட்டு போட்டோம். இவர்கள் இவர்கள் யாருமே வந்து மக்கள் நலனில் அக்கறை கொண்டவர்கள் அல்ல, எந்த கட்சியுமே. அப்படி தான் இன்றைக்கி சொல்ல தோன்றுகிறது நமக்கு. குறைஞ்சபட்சம் இவங்க ரெண்டு பேரை, விஜய் சீமானை கூட ஒதுக்கி வைக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு இது வரைக்கும் வாய்ப்பு கிடைக்கல. ஆண்ட கட்சியும் ஆளும் கட்சியும் ஆள் ஆண்ட கட்சியும் ஆளுகிற கட்சியும் ஆளை துடிக்கிற கட்சியும் இவங்க மக்களுக்கும் இவங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இந்த ரெண்டு கட்சிகளுமே மக்கள் விரோதிகளாகத்தான் இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த போராட்ட களத்தை திமுக கையாண்ட விதமும் அதற்கு ஆதரவு தெரிவிக்காமல் அமைதியாக மௌனம் காத்து கொண்டிருக்கக்கூடிய அதிமுகவுமே சாட்சி. அப்போ இந்த ரெண்டு பேரையும் களத்தில் நம்ம சந்திக்கும் பொழுது எதுக்காக இவங்கள ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு ஓட்டு போடணும்? அப்போ யாருக்கு தான் ஓட்டு போடுறதுன்றது கேள்வி வருது. விஜயும் பெரிய அளவில் வாய் திறக்கல, போராட்டத்துக்கு வரல.
ம்.
சீமான் ஒருத்தர் தான் வாய் திறக்கிறார். ஆகவே எதற்காக இந்த தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என்பது குறித்த ஒரு விவாத மேடை உருவாவது நல்லது.
ஓகே
குறைஞ்சபட்சம் இந்த ஆட்சியாளர் இந்த கட்சிகளை வழிக்கு கொண்டு வரத்துக்கு அங்குசத்தை வச்சு யானையை பாகம் அடக்குவான்ல, அந்த மாதிரி பதவி வெறி பிடித்து அதிகார வெறி பிடித்து அலைகிற இந்த கட்சிகளை, குறிப்பாக ரெண்டு திராவிட கட்சிகளை அடக்குவதற்கு மக்கள் சக்தி எழுந்து மேலெழுந்து வர வேண்டும்.
ஓகே சார், ஆனால் அந்த போராட்டங்களை தணிக்கும் வகையில் சில திட்டங்களை அறிவித்து இந்த போராட்டங்களை நீர்த்து போக வைக்கிறதா அரசு என்ற ஒரு கேள்வி இருக்குது சார்.
அதாங்க யானை பசிக்கு சோளப்பொரி. பதினஞ்சாயிரம் ரூபாய் அவங்க வந்து பணி நிரந்தரம்ன்றாங்க. பணி நிரந்தரம் பண்ணால் கூட நீ என்னத்தை பன்னெண்டாயிரத்து ஐநூறுரூபா சம்பளத்தில் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இன்னைக்கு அது பகுதி நேரமாக இருந்தாலும் ஒரு மனிதனால் ஒரு ஆணோ பெண்ணோ வாழ முடியுமா?
ம்.
நான் தான் சொல்கிறேன், உடல் உழைப்பாளியான ஒரு கொத்தனாருக்கு இன்றைக்கி ஆயிரம் ரூபாய், ஒரு வாதியாருக்கு பத்த ஒரு நாளைக்கு நீ ஐநூறுரூபா கொடுக்குறேன்னா என்னங்க இது? இது எப்படி இந்த சமூகத்தோட மனசாட்சி செத்து போச்சா? இல்லை அரசாங்கத்தோட மனசாட்சி செத்து போச்சா? இலவசங்களுக்கு காசு இருக்குல்ல, மூவாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் இந்த ஆசிரியர்களுக்கு ஏன் பணத்தை கொடுக்க முடியலன்னா மூவாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் மோடி அரசு, மத்திய அரசு, பாசிச பாஜக, நடுவண் அரசு, ஒன்றிய அரசு எங்களுக்கு கொடுக்கலன்னு கதை அளக்குறீங்க. சரிங்க, அவங்க கொடுக்கலங்க, நீங்கள் நிதியை வந்து திரட்ட வேண்டியதானங்க. ரெண்டு கோடி அரிசி கார்டுக்கு இன்றைக்கி வந்து ரெண்டு கோடியே பத்து லட்சமாக என்னமோ அரிசி கார்டுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு.
ம்.
எவ்வளோ செலவு? ஆறாயிரம் கோடியிலேருந்து ஏழாயிரம் கோடி செலவு. ஆறாயிரம் கோடின்னு வைங்க, ஆறாயிரம் கோடி எங்கேருந்து வருது? அவனுக்கு கொடுக்க வேண்டியது மூவாயிரத்தி எண்ணூறு கோடி தானே.
ம்.
ஏன்னா இவன் வாக்கு வங்கி இல்லை அப்படிங்க இறக்கிறீங்க காசை, உழைச்சவனுக்கு காசு இல்லை, நீங்கள் இலவசங்களை வீ வீசி வீசி எறிகிறீங்க நீங்கள் ஜெயிக்கணுன்றதுக்கு. அரசாங்க கஜானா காலி, ஊழல், இலவசங்கள், மோசமான நிதி மேலாண்மை, இது மூணும் அரசு கஜானாவை சூறையாடிட்டு இருக்கு. இந்தியா பூரா எல்லா மாநிலங்களும். தமிழ்நாட்டில் நம்ம இருக்கிறதால நம்ம தமிழ்நாட்டை பற்றி பேசுகிறோம்.
ஓகே.
நீங்கள் ஆசிரியர்களுக்கு மூவாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் கொடு மத்திய அரசு கொடுக்காததால தான் இந்த நிலைமைன்னு அன்பில் மகேஷ் சொல்கிறாரு. அப்போ எதுக்கு நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்க? சரி, வாக்குறுதி கொடுக்கும்போது கொடுத்தான்னு எதிர்பார்த்தோம், கொடுக்கலன்னு சரி, உங்கள்கிட்ட பணமே இல்லை.
ம்
இலவசங்களுக்கு பணம் ஆயிரம் ரூபாய் யாருக்கு, மூவாயிரம் ரூபாய் யார் கேட்டால் பொங்கலுக்கு? முந்நூறுரூபா தாங்க பொங்கலுக்கு கொடுப்பாங்க ஜெயலலிதா பீரியட்லலாம். இலவச கரும்பு, வெல்லம், சர்க்கரை, மஞ்சள் பையில் போட்டு ஒரு கரும்பு கொடுத்து ஒரு டோக்கனை, ஒரு அன்பின் அடையாளமாக நூறுரூபா கொடுப்பாங்க. நீங்கள் எங்கே வந்து நிற்குது?
சார், ஆனால் அதே அதிமுகவினர் வந்து அஞ்சாயிரம் எங்கே அப்படின்ற ஒரு போஸ்டர்.
அதைத்தான் நான் சொல்கிறேன், அதிமுக யோகியர்கள் நான் சொல்லலை. அவன் அஞ்சாயிரம் எங்கன்னு கேட்குறான்ல, இது ஊதாரித்தனமான அரசியல் தானே. இவங்க அஞ்சாயிரம் ரூபாய் கேட்டாங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று தான்.
ம்
இவங்க ரெண்டு பேரும் ஒன்று தான். இவங்க ரெண்டு பேராலையும் தமிழ்நாட்டுக்கு எந்த மாற்றத்தையும் கொடுக்க முடியாது. அதில் நான் தெளிவாக இருக்கேன். கரெக்டாக சொன்னீங்க, ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க, எதுக்கு? நிதி நிலைமை மோசம்னு உனக்கு தெரியும், நீ எதுக்கு ஐயாயிரம் ரூபாய் கேட்குற?
ம்
அவன் நோண்டுறது. அவன் என்ன பண்ணான், எதிர்கட்சியாக இருக்கும்போது அவன் ஐயாயிரம் கொடுக்கணும்னு கேட்டான், அதுவும் நோண்டுறது. மாறி மாறி நோண்டிப்பீங்க. ரெண்டு பேரில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் மக்களை சுரண்ட தான் போகிறீங்க, மக்களை நக்கல் அடிப்பீங்க, மக்களை இழிவுபடுத்துவீங்க, காசு கொடுத்து ஜெயிச்சிடலான்னு பார்ப்பீங்க, ஜெயிக்கவும் செய்வீங்க. அதுவும் நடக்கும். சோற்று பிண்டங்களாக ஜனங்கள் மாறி போனதன் விளைவு தானங்க இவங்க ரெண்டு பேருக்கு மாறி மாறி ஓட்டு போடுறாங்க. ஐயாயிரம் ரூபாய் கொடுன்னு ஏடிஎம்கே கேட்குதுன்னா அது என்ன அரசியலுங்க? என்ன மோசமான அரசியல்! அந்த மோசமான கேவலமான அரசியல் தானே திமுக பண்ணிச்சு. ஐயாயிரம் ரூபாய் கொடு அவனை கேட்டுது, அவன் அந்த பழைய போஸ்ட் எடுத்து போடுறான், இப்போ இதை கொடுன்றான்.
ம்
இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் பாலிஷ் போட்டுப்பீங்க, ஜனங்க சாவணும். கஜானா காலின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எப்படி நடக்குது? அதாவது போராடக்கூடிய அரசு ஊழியர்கள், போராடக்கூடிய ஆசிரியர்கள், போராடக்கூடிய செவிலியர்கள், போராடக்கூடிய போக்குவரத்து தொழிலாளர்கள், போராடக்கூடிய மின்வாரிய ஊழியர்கள், அடுக்கிக்கிட்டே போகலாம். இவங்கெல்லாம் ஊதிய உயர்வுக்காக, குறைஞ்சபட்ச ஊதிய உயர்வுக்காக கேட்கும்போது அரசாங்கம் சொல்கிறது, முதலமைச்சர் சொல்கிறது என்ன? நிதி நிலைமை மோசமாக இருக்குது, நிதி நிலைமை மேம்பட்டவுடன் நாங்கள் உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றுகிறோம், ஃபைன். திடீர்னு பதினேழு லட்சம் பேருக்கு உரிமை தொகையை கூடுதலாக கொடுக்குறீங்க. ஒரு கோடி பெண்களுக்கு ஒரு கோடி பதினேழு லட்சம் பெண்களை உணர்த்துறீங்க, உயர்த்துறீங்க. எப்படி உயர்த்துறீங்க அப்படின்னு கேட்கும்போது நிதி நிலைமை சரியாயிடுச்சுன்றார் முதலமைச்சர். இங்கே போராடுறவனுக்கு காசு கேட்டால் நிதி நிலைமை சரியானவனு கொடுக்குறோன்றாரு. அங்கே பதினேழு லட்சம் பெண்களுக்கு உதவி உரிமை தொகையை கொடுக்கும்போது இந்த பேரை பாருங்கள், உரிமை தொகை என்ன மாதிரியான ஒரு நைச்சியமான வேலை பாருங்கள். பதினேழு லட்சம் பெண்களுக்கு கூடுதலாக கொடுக்கும் பொழுது இல்லை நிதி நிலைமை சரியாயிடுச்சுன்றாங்க. இது ரெண்டில் ஒன்று தானே உண்மையாக இருக்க முடியும்.
அப்போ இலவசங்களுக்கு பணம் இருக்குது, உழைச்சவனுக்கு காசு கொடுக்க பணம் இல்லை. இந்த நிலைமை. சரி, அதிகாரத்துக்கு வர வர துடிக்கிறான்ல, அவன் வந்தால் எதாவது உருப்படுமானா அவன் இதை விட மோசமாக இருக்கான், அல்லது இதற்கிணையான மோசமாக இருக்கான். மூவாயிரம் ரூபாய் கொடுக்கணும், நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும் உசுப்புறான். ஆகவே தமிழ்நாடு வந்து ஒரு மிக மோசமான ஒரு நெருக்கடியை நோக்கி நகர்கிறதுங்க. இன்னொரு பக்கம் பொருளாதார நிபுணர், திட்டக்குழு தலைவர், கடன் இவ்வளோ வாங்குறாங்கன்னா கடன் இவ்வளோ வாங்கினா உனக்கு நான் வந்து உங்கள் அப்பாவை கட்டுறாரு.
ம்.
என்ன பதிலுங்க இதெல்லாம்? எப்படிங்க இப்படிலாம் உங்களால் பேச முடியுது? எப்படி இந்த வார்த்தை வாயிலேருந்து வருது? இதே ஜெயரஞ்சன் பொருளாதார நிபுணர் நல்ல நண்பர் தான் எனக்கு. அதிமுக ஆட்சியில் இப்படி தான் பேசினாரா? எடப்பாடி பீரியடில் இப்படி தான் அவர் பேசினாரா? அரசின் கடன்களை பற்றி பேசும்போது அரசுக்கு கடன் இருக்குன்றது ஒவ்வொரு மனிதனும் கவலைப்பட வேண்டிய விஷயம். இன்றைக்கி போகாது என் பாக்கெட்லேருந்து, நாளைக்கு போகாது, நாளைக்கு மறுநாள் போகாது. ஆனால் என் தலையில் தானே அது விடியுது. நான் கவலைப்பட வேண்டிய விஷயம் தானே அது. எப்படி நீ விலைவாசி ஏற்றுவ, வரியை ஏற்றுவ, வீட்டு வரி ஏற்றுவ, சொத்து வரி ஏற்றுவ, தண்ணி வரி ஏற்றுவ, பல விதங்களில் நீ மாநில அரசு வரியை விதிக்கு காமன் மேன் தலையில் தான் எல்லாத்தையும் ஏற்ற போகுது. இது பாருங்கள், எல்லாத்துக்கும் மத்திய அரசு காரணம்னு தப்பிச்சிடாதீங்க.
ம்.
உங்களுக்கும் ஏகப்பட்ட அதிகாரங்கள் இருக்குது. அதனால தான் திராவிட மாடல் ஆட்சியில் எவ்வளோ சாதனைகளை செஞ்சுன்றீங்க. எங்களுக்கு எந்த அதிகாரங்களுமே இல்லை, எல்லா அதிகாரமும் மோடி அரசுக்கு தான் இருக்குன்னா நீங்கள் சாதிச்சதுன்னு சொல்கிறதுக்கு என்ன அர்த்தம்? அந்த பெருமையை மோடிக்கு தானே போகணும், உங்களுக்கு எப்படி வருது? அப்போ இந்த வார்த்தை எப்படி வந்து பொருளாதார நிபுணர் வாயிலேருந்து வருது? அப்போ இது என்ன அர்த்தம்? இது ஒரு இது டிப்பிக்கல் டிஎம்கே அரகன்ஸ். உனக்கு என்ன கவலை? யான் கவலைப்பட வேறு யார் கவலைப்படுவாங்க? இது என்ன பதில் இது? ஆகவே இவர்கள் வந்து மக்களை வந்து சோத்தால் அடித்த பிண்டங்களாக நினைக்கிறாங்க. அதனோட விளைவு தான் இன்றைக்கி நம்ம இவ்வளோ தான் அனுபவிக்கிறோம்.
ஓகே.
உங்கள் கேள்வி தை பிறந்தா வழி பிறக்குமா, யா யாருக்கு சார்? நீங்கள் இந்த நாலு பேருக்கும் கிடையாது தம்பி. மக்களுக்கு தை பிறந்தா வழி பிறக்குமா நம்ம கவலைப்படுவோம்.
ம்.
ஏன்னா கடைசியில் ஏமாந்து நிற்க போகிறது மக்கள் தான். அதற்கு தான் இந்த பதில்.
ஓகே சார், தூய்மை பணியாளர் விவகாரத்திலையுமே கிட்டத்தட்ட பொங்கலுக்கு பத்தாயிரம் பரிசு தொகைன்னு சொல்லிட்டு கொடுத்து மீண்டும் மாநகராட்சி பணியாளர்களை அவங்களை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையும் கொடுத்துருக்காங்க. அவங்களுமே அந்த இடத்துல கொஞ்சம் சந்தோஷப்பட்டு ஒதுங்கியிருக்காங்க போராட்டத்துலன்ற மாதிரி இருக்குது. இன்னொன்று, அரசு ஊழியர்களோட வாக்குகள் எல்லாமே திமுகவுக்கே விழும் என்ற ஒரு நம்பிக்கையும் மீண்டும் இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தூய்மை பணியாளர்கள் அவங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அரசு பணியாளர்களை அவங்க ஏற்றுப்போன்னு சொல்லியிருக்காங்க. மகிழ்ச்சி, அது நடந்தால் மகிழ்ச்சி. அது ஒரு செக்டாரு நல்ல நடந்தால் மகிழ்ச்சி தான். போராட்டத்துக்கு வெற்றி கிடைத்திருக்குது.
ம்.
கிடைக்குமான்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். அரசு ஊழியர்கள் ஓட்டு கிடைக்குமான்னா இந்த போராட்டங்களை பற்றியும் இந்த ஒரு மாதமாக நடந்த போராட்டம், அரசு வந்து சிலதுக்கு செவி மடித்து பலதுக்கு செவி மடுக்காமல் இருக்கிறது, இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது அது விழுமா விழாதான்றதை பார்க்குறவங்களோட மனசாட்சிக்கு நம்ம விட்டுடலாம்.
ஓகே.
மூணு மாதம் நாலு மாதம் போராடுறவனை நாயை விட மோசமாக நடத்தி நடுத்தரில் அவனை க க போலீஸை வச்சு அடித்து அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் வந்து க கல்யாண மண்டபத்தில் தங்க வச்சு, அப்புறம் வந்து அவன் வீடு கொடுத்தவன் லாட்ஜில் க இடம் கொடுத்தவனெல்லாம் போட்டு அடித்து அவனை மிரட்டி கடைசியில் வந்து ஏதோ வந்து எதையோ வீசி எறிகிற மாதிரி எரிஞ்சு பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வைக்கணுன்ட்டு ஏதோ ஒரு சின்ன அளவில் அவங்களுக்கு ஒரு ஆறுதல் பரிசு கொடுத்து அவங்க போராட்டத்தையும் வாபஸ் வாங்கிடுறாங்க. ஏன்னா தொடர்ந்து போராட முடியாது யாராலையும்.
ஆமாம்.
அப்போ அதை வெற்றின்னு கொண்டாடுறதும் அரசு ஊழியர் எங்களுக்கு தான் போகிற ஓட்டு போடுவாங்கன்றதும் நல்லதொரு நகைச்சுவை.
ஓகே
மக்களை இவர்கள் அடிமைகளாக கருதுகிறார்கள். வாக்கு வாக்குச்சீட்டு மூலம் மக்கள் அதற்கு தக்க பதிலடி கொடுப்பார்கள்.
ஓகே சார், இப்படி போராட்ட குழுவினர்களுடைய கோரிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட்டணி கட்சிகளுடைய கோரிக்கையும் அதே அளவுக்கு வலிமையாக இருக்கிறது. காங்கிரஸ் பவர் ஷேரிங்கில் பங்கு, ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காட்டமான குரலாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஐ பெரியசாமி போன்றவர்களெல்லாம் சொல்லிட்டாங்க, முதல்வருடைய எண்ணத்தில் அது இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி பார்க்குறீங்க இதை?
அதிகாரத்தில் பங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்கன்னு காங்கிரஸுக்கும் தெரியும்.
ம்
எது கேட்குறாங்கன்னா திமுகவை உசுப்பணும், இப்போ இருக்க இருபத்தஞ்சி சீட்டுக்கு மேலே கூடுதலாக பத்து சீட்டாவது வாங்கணும், அதுக்காக அடி பண்ணி வைக்கிற ஸ்ட்ராட்டஜி. அப்படி ஒன்றும் ஸ்டாலின் கொடுக்க மாட்டார். ஓரளவு கொடுக்க வாய்ப்பு இருக்குது, ஒரு ஓரளவு.
வாய்ப்பு இருக்கு.
அதிகாரத்தில் பங்கு கொடுக்க மாட்டார், சீட்டு கூட கொடுப்பார்.
ம் ஓகே.
இருபத்தஞ்சி சீட்டுன்றது வேணால் ஒரு இருபத்தெட்டு சீட்டில் முப்பது சீட்டு வரைக்கும் போகலாம். அதிகாரத்தில் பங்கு கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். அதிகாரத்தில் பங்கு கேட்டால் தான் கூடுதல் சீட்டு கொடுப்பாருன்ற ஸ்ட்ராட்டஜியை தான் காங்கிரஸ் கையில் எடுக்குது.
ம்
எனக்கு தெரிஞ்சு அதிகாரத்தில் பங்கு என்பது கண்டிப்பாக கிடையாது. பட் ஆட்சியில் ப ஆட்சியில் பங்கு கிடையாது. கூடுதல் இடங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது கெடு வாய்ப்பாக போய் முடியுமான்னு தெரியாது. ஆட்சியில் பங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க ஒருபோதும். தன் அதிகாரத்தை திமுக பகிர்ந்து கொள்ள, ஒருவேளை மெஜாரிட்டி கிடைக்காம போய் காங்கிரஸுக்கு அதை இட்டு இட்டு கட்டுற அளவுக்கு ஓரளவு எம்எல்ஏ இருந்தாங்கன்னா அப்போ கொடுப்பாங்க. அதனால தான் இவங்களை கம்மி சீட்டில் நிற்க வச்சு காங்கிரஸை காலி பண்ணுறது. இருபத்தஞ்சி சீட்டு கொடுத்து பதினஞ்சு சீட்டு காலி பண்ணுறது, அந்த வேலை நடக்கும். இல்லை முப்பது சீட்டு கொடுப்பாங்க, அதில் எவ்வளோ அடிச்சு தூக்குவாங்க காலி பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஒருபோதும் அதிகாரத்தை திமுக பகிர்ந்து கொள்ள விரும்பாது. இவங்க கேட்குறது கூடுதல் இடங்களுக்காக. முப்பத்தெட்டு மாவட்டம், ஒரு மாவட்டத்துக்கு ஒரு எம்எல்ஏன்னு கேட்குறாங்க. கேட்குறது ஒன்றும் தப்பு கிடையாது, கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதும் தப்பு கிடையாது.
ஓகே
அப்படி காங்கிரஸுக்கு ஒரு வாய்ஸும் இல்லை, காங்கிரஸுக்கு வந்து பூத் கமிட்டியில் உட்கார ஆள் இல்லை, காங்கிரஸ் வந்து செல்லா காசு அப்படின்னா காங்கிரஸை கழட்டி விட்டு போங்களேன், எதுக்கு வச்சுருக்கீங்க? நீங்கள் தான் வந்து உலகமாக அரசாங்கத்தை கொடுக்குறீங்கல்ல. ஜப்பானில், அமெரிக்காவில், கனடாவில் எங்கேயுமே இல்லாத ஒரு அரசுன்னு சொல்கிறீங்களே. இந்த கரகாட்டக்கார படத்தில் வரும்ல, ஏன்னா ஜப்பானில் கூப்பிட்டாங்க, அமெரிக்காவில் கூப்பிட்டாங்கன்ற மாதிரி வந்து எல்லோரும் உங்களை பார்த்து காப்பி அடிக்கிறாங்கன்றீங்க. ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத அரசு நீங்களே உங்களுக்கு மாலை போட்டுக்கிறீங்க. அப்போ எதுக்கு இந்த காங்கிரஸ் கழட்டி விட்றது? முடியலல்ல. அப்போ அதிகாரத்தில் பங்கு கேட்க தான் செய்வாங்க. அதிகாரத்தில் பங்குன்றது நியாயமான கோரிக்கை. ஓட்டு கேட்கும்போது ஓட்டு கேட்கும்போது எல்லாம் ஒன்று சேர்ந்து தானே ஓட்டு கேட்க.
சார், ஆனால் ம்
ஓட்டு கேட்கும்போது தனியாக வந்து ஓட்டு கேட்க ஓட்டு ஓட்டு கேட்கும்போது கும்பலாக வருவீங்க. ஆட்சி மட்டும் தனியானா அது எப்படி கிடையாது? வழி என்ன கேட்டால் யார் ஆட்சி அமைச்சாலும், அண்ணா திமுக அமைச்சாலும் திமுக அமைச்சாலும் அது கூட்டணி மந்திரி சபையாக இருக்கணும். உண்மையான ஜனநாயகன்றது தான். இது நான் அண்ணா திமுக சொல்கிறேன். பிஜேபி பத்து எம்எல்ஏ இருக்காங்கன்னா அவனுக்கு ஒரு மந்திரி கொடு, மக்கள் அவனுக்கு தானே ஓட்டு போட்டிருக்கான். அதே மாதிரி உங்களை காங்கிரஸில் பத்து எம்எல்ஏ இருக்காங்கன்னா உனக்கு ஒரு மந்திரி கொடு, ஒன்றோ ரெண்டோ கொடு. டோக்கன் ஆஃப் ரெப்ரஸன்டேஷன் இருக்கணும்ல. கூட்டணி வந்து மக்களை சந்திக்கிறேன்னா ஆட்சியும் கூட்டணி ஆட்சியாக தான் இருக்கணும். இவங்க ரெண்டு பேரும் அதை ஒத்துக்க மாட்டேன்றாங்க. ஆனால் ஒருவேளை மெஜாரிட்டி கிடைக்கலன்னா தானாக ஒத்துப்பாங்க.
ஓகே சார், காங்கிரஸ் இவ்வளோ நாளாக இதை பற்றி பேசாமல் இன்னைக்கு விஜயை காட்டி இதை பேசுறதுக்கான காரணம் என்ன?
ஆமாம், வெறுப்பாக இருக்காங்க. விஜய் கையில் வந்தோன்னே ஒரு ஆப்ஷன் இருக்குதுன்னு திமுகவை மிரட்டி பார்க்குறாங்க. விட்டெல்லாம் போக மாட்டாங்க திமுக விட்டு.
ம்
காங்கிரஸ் திமுக கூட்டணி கண்டிப்பாக தொடரும், எழுதி வச்சுக்கோங்க.
ம்
இதெல்லாமே வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு ஓடும். இப்போ February first week or second வீக்கில் எல்லாம் முடிஞ்சிடும், நார்மல்ஸே வந்துடும்.
ஓகே
ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் போக மாட்டாங்க சார், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. காங்கிரஸ் இல்லாமல் திமுக இல்லை, திமுக இல்லாமல் காங்கிரஸ் இல்லை.
ஓகே
சும்மா கல்லை விட்டு அடிக்கிறது, ஆட்சியில் பங்கு வேணும்லாம் கொடுக்க மாட்டாங்க. கூடுதலாக சில இடங்களை கொடுப்பதற்கு மட்டும் வாய்ப்புண்டு.
ஓகே சார், நம்ம இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறப்போ என்டிஏ ஸ்லோவாக வந்து அவங்களோட அலைன்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. இன்றைக்கி டிடிவியோட பேனர் வந்து அந்த பதாகைகளில் இடம்பெற்றிருக்கிறதா பார்க்குறோம். என்டிஏ தலைவர்களோட பதாகைகளில் டிடிவி பேனர் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அவர் அங்கே தாங்க போவார். அவருக்கு வேறு வழி இல்லை, ஆப்ஷன் இல்லை. அவர் என்டிஏக்கு தான் போய் சேரணும். ஓபிஎஸ்ஸையும் இழுத்துக்கிட்டாங்க, தேமுதிகவும் போயிடுச்சுன்னா அது வலுவான கூட்டணி தான். அன்புமணி ஏற்கனவே இருக்கார். ப்ளஸ் இந்த குட்டி கட்சிங்கள A C Shanmugam, Parivendhar, G K Vasan, Krishnasamy,
John Pandian.
John Pandian இவங்கெல்லாம் சேர்ந்தாங்கன்னா அது ஒரு வலுவான கூட்டணி தான். பர்செப்ஷன் வைஸ் வலுவான கூட்டணி. இது பாருங்க, பார்லிமெண்ட்டில் ஜெயிச்ச மாதிரிலாம் திமுக ஒன்றும் அதெல்லாம் ஸ்வீப் பண்ணிட்டுலாம் வர முடியாது.
ம்
பார்லிமெண்ட்லேயே ஏடிஎம்கே, பாமக, பிஜேபி, தேமுதிக இருந்ததுன்னா பதினஞ்சு சீட் வரைக்கும் அடிச்சிருப்பாங்க. அண்ணாமலை செய்த தவறுகளால், ஆணவமான பேச்சால் எடப்பாடி அவரை கழட்டி விட்டார். அண்ணாமலை ஒழுங்காக இருந்ததுன்னா பதினஞ்சு சீட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அலையன்ஸ் இருபத்தி நாலே அமைஞ்சிருந்ததுன்னா ஸ்வீப் பண்ணியிருப்பாங்க.
ம்
ஸ்வீப் பண்ணாட்டியும் ஈக்குவல் ஃபைட் வந்திருக்கும்.
ஓகே
அதுக்கடுத்த புண்ணியம் அண்ணாமலை தான் சாரும்.
சார், வித்தியாசமாக பேசிக்கிட்டு இருக்கார் சீமான். அதாவது அந்த ஜனநாயகனை விட்டுருங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற ஜனநாயகத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. திடீர்னு மும்பையில் அண்ணாமலைக்கு வெட்டுவேன்னு சொன்னதுக்கு அண்ணாமலைக்கு துணை நிற்போம்னு சொல்கிறாரு. சீமானுடைய செயல்பாடுகளும் சீமான் என்ன செய்ய போகிறாருன்றதும் கேள்வியாக இருக்குது.
ஒன்றும் செய்ய மாட்டார், இப்படியே பேசிகிட்டு இருப்பார். பேசுகிறத தவிர ஒன்றும் பண்ண முடியாது. கூட்டணி இல்லாமல் யாராலையும் ஜெயிக்க முடியாதுங்க. இந்த எளிய உண்மை சீமானுக்கு புரியாத வரையில் அவர் எத்தனை தேர்தலில் நின்னாலும் தோற்று தான் போவார்.
ம்
ஆனானப்பட்ட மோடி, ராகுல் காந்தி, ஜெயலலிதா, கருணாநிதி, எம்ஜிஆர், ஸ்டாலின், எடப்பாடி எல்லாரும் நாடு பூராவே கூட்டணி வச்சு தான் ஜெயிச்சிருக்காங்க.
ஓகே.
தேர்தல் அரசியல்னு வந்தால் கூட்டணி வேணும். மோடியே கூட்டணி வச்சு தான் ஜெயிக்கிறாரும்போது மற்றவங்க கதையெல்லாம் என்ன?
ம்
யாராலையும் தனியாலாம் நின்று ஜெயிக்க முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா நின்னாங்கன்னா அது ஒரு அபரேஷன், அது ஒரு விதிவிலக்கு. அப்போ கூட குட்டி குட்டி கட்சிகளை சேர்த்துக்கிட்டான். ஜெயலலிதாவே இன்றைக்கி உயிரோடு இருந்தால் கூட்டணி தான் போயிருப்பாங்க.
ஓகே
அதிலெல்லாம் நம்மளோட அவங்களுக்குலாம் நல்லா தெரியும். தனியாக நிற்கிறதால லாபம் இருந்ததுனால அந்த அம்மா நின்னாங்க. அவங்க துரதிருஷ்டவசமாக இறந்து போனாங்க. அவங்க அந்த தைரியம் யாருக்கும் வராது. அதனால் இது வந்து சீமான் அவர்களுடைய அரசியல் என்பது தோற்பதற்காகவே அவர் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் உணர்த்துகிறது. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா தலைவர்களுமே வந்து ஜோ கூட்டணி வச்சு தான் ஜெயிக்கிறாங்க. முப்பத்தெட்டு கட்சி சேர்த்து தான் மோடி ஆட்சி பண்ணுறாரு.
பாலிட்டிக்ஸ்ன்றதே அலையன்சஸ் தாங்க. அது இல்லாமல் யாராலையுமே ஜெயிக்க முடியாது. யாராலும் எவ்வளோ பெரிய தலைவனாக இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. அது உங்களுக்கு சீமானுக்கு அந்த எளிய உண்மை புரியவில்லை. வாக்கு வங்கி அரசியலுக்கு உள்ளே வந்துட்டு அந்த விதிப்படி ஒரு ஆட மறுக்கிறார். அதான் அவருடைய பெரும் துயரம் என்று நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், ஆனால் நான் இந்த தேர்தலுக்காக இறங்கலை அப்படின்னு சொல்கிறாரு.
இப்போ எப்படி இன்னும் பத்து வருஷம் பத்து, இருபது வருஷம் பத்து, இன்னும் முப்பது வருஷம் பத்து, எப்படி கிராஜுவலாக எப்படி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் வருவீங்களா?
கிராஜுவலாக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
எல்லோரும் இருக்க மாட்டோம், காணோம், எல்லோரும் இறந்துருவோம். மன்மோகன் சிங் தான் ஆங்கிலத்தில் இந்த கேள்வி அவர்கிட்ட கேட்கும்போது, இல்லை what happen இந்த லாங் ரன், நீண்ட காலத்தில் என்ன நடக்கும் சொல்லுவாங்கல்ல, இந்த பொருளாதார பலன்கள் இப்பொழுது பலன் கொடுக்காது, நீண்ட கால நோக்கில் தொலைநோக்கு பார்வையில் பணம் கொடுக்கும், பணம் பலன் கொடுக்கும், அப்படிலாம் வந்து லாங் இந்த லாங் ரன் அப்படின்னு பேசுவாங்க ஆங்கிலத்தில். தொலைநோக்கு நீண்ட கால பார்வையில் பார்க்கும்போது நான் அதை சாதிப்பேன், இவன் இதை சாதிப்பான், அது இப்படி வரும், இது இப்படி வரும், அது அப்படி போகும். அதான் சொன்னார், இந்த long run we all we all we all will be dead in. நீண்ட தூர பார்வையில், நீண்ட கால பார்வையில் என்ன நடக்கும்னு ஒருத்தன் கேட்டான். நீண்ட கால பார்வையில் நம்ம எல்லோரும் செத்து விடுவாங்க இல்லையா?
ம் ம்
உண்மை தான் உண்மை. அது ஒன்று தானே உண்மை, மற்றெல்லாம் பொய்.
ஓகே.
இந்த வாழ்க்கையோட ஒரே உண்மை மரணம், மற்றதெல்லாம் பொய்.
ம்
லாங் டேர்மில் நாங்கள் கண்டிப்பாக லாங் டேர்மில் எல்லோரும் செத்துருவோம், அவ்வளோதான். அதனால் வந்து சீமான் எத்தனை தேர்தல் நின்னாலும் வந்து அதிகாரத்துக்கிட்ட வர முடியாது. எட்டு பர்சன்ட்ன்றது நாலு எலெக்ஷன் பொறுத்து. இந்த பத்து பர்சன்ட் அதிகபட்சம் ஆகலாம் அடுத்த எலெக்ஷன், அதோட ஸ்டாக்னன்ட் ஆகிடும், அதுக்கு மேலே போகாது. கூட்டணிகள் இல்லாமல் வாக்கு வங்கி அரசியலுக்கு போவது தற்கொலைக்கு சமம். தொடர்ந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார் சீமான். இது புரியலன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எத்தனை தேர்தல் நின்னாலும் ஆட்சி கட்டிலின் அருகில் வர முடியாது. ஜெயிக்கிறது முப்பது பர்சன்ட் போகணும். இப்போ தான் எட்டு பர்சன்ட் வந்திருக்காரு. ஒரு தேர்தலுக்கு ரெண்டுலேருந்து மூணு பர்சன்ட் கூடலாம். அதிகபட்சம் பதினாலுலேருந்து பதினஞ்சு பதினாறு வரைக்கும் போகலாங்க, அவ்வளோதான். இருபதெல்லாம் கூட ரீச் பண்ணுறது கஷ்டம். ஆகவே அந்த அரசியல், சீமானோட அரசியல் என்னை பொறுத்தவரையில் விடலுக்கரைத்த நீராக போய் கொண்டிருக்கிற அரசியல். அவங்க தம்பிமார்களும் தங்கைமார்களும் தான் அதை முடிவு செய்யணும். அது அவங்க கட்சி விவகாரம். ஏன்னா தேர்தல் என்பதே காம்ப்ரமைஸ். அதைத்தான் நான் சொல்கிறேன். ஆனானப்பட்ட மோடியோ ஆனானப்பட்ட கலைஞரோ ஆனானப்பட்ட ஜெயலலிதாவே கூட்டணி வச்சு தான் ஜெயிச்சாங்க. மற்றவங்களாம் ஏமாத்துறோம், அவ்வளோ பெரிய தலைவர்களை. இந்த எளிய உண்மையை சீமான் புரிந்து கொள்ளாத வரையில் அவர் கட்சிக்கு வந்து தொடர் தோல்விகள் உறுதி.
சார், ஆனால் இவர் தனிச்சு நின்னதுனாலேயே இந்த வாக்குகளை பெற்றிருக்காரு. இப்போ அதிமுக முடியோ திமுக முடியோ கூட்டணி வச்சு அந்த வாக்குகள் திரும்ப அவருக்கு வருமா அப்படின்றதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு.
டிரான்ஸ்ஃபர் ஆகாதுங்க. நீ எல்லாரும் தப்புன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாருல, பட் ஒரு பகுதி டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
ம்
நான் சொல்கிறது வந்து மொத்தமாக இப்போ எட்டு பர்சன்ட்ன்றது ஒரு வேளை இப்போ என்டிஏ போகிறாருன்னா மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் அடி வாங்கணும், மீதி இருக்க நாலு பர்சன்ட் வரும்.
ஓகே.
ஒன்ஸ் எம்எல்ஏ பதவி வந்து அசம்பிளிக்குள்ளே போனீங்கன்னா உன் அரசியல் வேறு.
ம்
அதுக்கு பிறகு அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். இது ரொம்ப சிக்கலான முடிவுன்றதை நான் ஒத்துக்கிறேன். நான் ஒன்றும் அது ஈஸியான முடிவுன்னு சொல்லலை.
ஓகே.
அதில் அவர் இழப்பதற்கும் அதிகம் உண்டு.
ம்
ஆனால் தனியாக நிற்கிறதால இழக்கிறதுக்கு மட்டும்தான் அது எல்லாம் உண்டு.
ஓகே
ஒரு அலையன்ஸ்க்கு இப்போ யாரோடையோ போகிறாருன்னா மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் உடையுங்க. அதில் ஆனால் ஒரு த்ரீ டு ஃபோர் பர்சன்ட் அவர் கையில் இருக்கும். நீ ஒன்ஸ் அதிகாரத்துக்கு போய் உன் கையில் பத்து எம்எல்ஏ இருக்கான அந்த அரசியலே வேறு. நீ எத்தனை தேர்தல் நின்றாலும் தனியாக நின்னீங்கன்னா ஜெயிக்க மாட்டீங்க. இந்த பாதையில் போனால் ஜெயிக்க மாட்டீங்க. அது அவங்க தான் முடிவு பண்ணணும்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கான்செப்ட். நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.